மதுரையை சார்ந்த வைரமணி அம்மா அவர்கள் பாருங்க, அவர்கிட்ட அவங்ககிட்ட ஒரு திறமை பாருங்க, அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருவாங்க. ஆமா, மற்றவங்களை விட அவங்ககிட்ட மட்டும் ஒரு திறமை இருக்கு, மற்றவங்கள மாதிரிலாம் கிடையாது. அவங்க ஒரு அஞ்சே நிமிஷத்துல டைம் எடுத்து கரெக்டாக ஷார்ட்டாக முடிச்சு கொடுத்துருவாங்க. ஆமா ஆமா, அஞ்சு நிமிஷத்துல அவங்க முடிச்சிருவாங்க. அவங்க முடிச்சோடனே ஆமா, இல்லை நம்ம எப்பயுமே நிறையா பேசணும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பேசணும். ரொம்ப நிறையா பேசிட்டோம்னா நம்ம பேசுறது யாரும் கவனிக்க மாட்டாங்க. சீக்கிரமாக முடிக்கணும், விஷயம் நிறையா இருக்கணும், பேச்சு மட்டும் நிறையா இருக்கக்கூடாது. ஆமாம், வைரம் மாதிரி இருக்கணும், ஒளி நிறையா இருக்கணும். வாங்க, வந்து உங்களுடைய உரையை ஐந்து நிமிடத்துக்குள் எங்களுக்கு கொடுத்து நிறைய எங்களை சிந்திக்க வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கரூரின் கருவூராரின் நிழலாக இருக்கும் ஆனிலை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், மார்க்கண்டேயர் என்று சொல்லக்கூடிய என் வாழ்க்கைக்கு வழிகாட்டியவர், உன்னுடைய வா வழி இதுதான் அப்படின்ற மாதிரி என் வாழ்க்கைக்கு என்னுடைய வழியை காட்டியவர் எங்கள் ஐயா வடிவேல் ஐயா அவர்களுக்கும், இவை உலகுக்கு என்னைய அறிமுகப்படுத்திய எங்கள் ஐயா அகத்தியர் நிழலாக இருக்கும் எங்கள் ஐயா ரவிஸ் ஜெயக்குமார் அவர்களுக்கும் முதற்கண் என் வணக்கம். அந்த எனக்கு முன்னாடி பேசின தர்மராஜ் ஐயா என்ன சொன்னாங்க, அவங்க சொன்னதும் அதாவது ஆகர்ஷணம் அவைலபிள், ஆகர்ஷணம் முதல்ல இருக்கணும், கட்டாயம் இருக்கணும். ஆர்வம்தான், அதாவது கற்றுக்கிறோம் அப்படிங்கிறத விட ஆர்வம் தான் மெயினு. அந்த அவங்க அந்த பெண்ணு, அவங்க பேர் பாக்கியலட்சுமி மேடம், சூரியன், அதாவது சூரியன் சுந்தரராஜன் அவருடைய மாணவி, சூரியனை போல சூப்பராக தன் வழி ஏழு, தந்தை வழி ஏழு, தகப்பன் வழி ஏழு, அதாவது வாழ்க்கைக்கு எட்டு, எட்டு எட்டா பிரிச்சுக்கோ அப்படின்னு ரஜினி சொன்னார் பார்த்தீங்களா? அதை மாதிரி வாழ்கிற வாழ்க்கைக்கு எட்டு, ஜோதிடத்துக்கு ஏழு. இதுதான் சூட்சமம் நம்மளுக்கு. ஜோதிடத்துக்கு ஏழாக தான் நம்ம இது பண்ணணும். அப்படி இருக்க பார்வை பணபரம் ஒற்றை இரட்டை ராசி உருவி கீர்த்தி இரவு இரவு ராசி பகல் ராசி சந்திர ராசி ராசி உதயம் திரிகால ராசி திரிக ராசி சா ராசி கெண்டாந்தம் தரிக்கால் முகராசி ஊர்த முகராசி புறமுகராசி ராசி ராசி ஊன் ராசி விழிப்பு ராசி சுழி களிப்பு சந்திரகதி ராசி குருடு முதல் அங்கார கோரம் தேவம் குபேரம் ரா ராக் ராக்கத யோகம் கிண்ணரம் சே கோபம், விடம், அக்னி, அகலங்கம், மாயாந்தகம், பிரேத பரிபாவம், அதிதேவம், காளன், சர்ப்பம், அமிர்தம், அபிராமம், மிருது, கோமளம், பிரபலம், சுவாசம், ஈசம், வாமிசம், திகம்பரம், தேவேந்திரம், கவிதை, நாசம், பூபதி, கமலம், சனிகரம், பாவர்த்தகம், அக்னிகோரம், யமகண்டகம், சுதம், அமிர்தபூரணம் அப்படின்னு சொல்லி இவ்வளத்தையும், அதாவது ஜோதிடம் பார்க்க வர்றவங்க நாங்கள் இவ்வளத்தையும், அதாவது இது இதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு வீடியோவில் நிறையா சொல்லியிருப்பேன். இது தனி. ஒரு தடவை மேடையில் பேசினாதான் மறு தடவை நான் பேச தயாராக இல்லை. அதாவது அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு தடவை வந்து அந்த புதுமை கிடைக்கணும், அதில் ஒரு ஒரு இது கிடைக்கணுன்றதுனால நான் அந்த மாதிரி அந்த மாதிரி இது பண்ணியிருக்கேன். அப்போ அது போக இப்போ சொன்னது அனைத்தையும் இத்தனையும் க பார்த்து, அதாவது ஜாதகம் பார்க்க வர்ற நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்களை நாங்கள் இவ்வளத்தையும் பார்த்துட்டு அது அம்புட்டையும் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? பன்னெண்டு பத்து நிமிஷத்தில் எனக்கு ஜோதிடம் சொல்ல வாங்கன்னு சொல்லி அவசரமாக எங்கள் முன்னாடி வந்து நிற்கிறீங்க. நின்னா இவ்வளத்தையும் நாங்கள் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நாங்கள் சொல்லணும். அதுக்கு கொஞ்சமாவது நீங்கள் அவகாசம் கொடுக்குறீங்களா எங்களுக்கு? அப்போ உடனே சொல்கிற ஜாதகத்தை விட ஒரு மணி நேரம் எங்களுக்கு அந்த ஜாதகத்தை கொடுத்துட்டு நீங்கள் அந்த அவ அவகாசத்தோடு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த பலனுடைய உண்மை பலனுடைய இது நல்லா இருக்கும். அதே மாதிரி இவை எல்லாத்தையும் பார்த்து நாங்கள் சரி பார்த்து பலன் தெளிவாக சொன்னோம்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இதெல்லாம் பத்தாது இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கன்ற மாதிரி எங்களுக்கு அதான் சொல்கிறீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞான தங்கமே, அவன் ஏதும் அறியானடி ஞான தங்கமே. ஜோதிடத்தை நினைத்திருப்பான் உண்மையை தான் உரைப்பான், ஜோதிடத்தை நினைத்திருப்பான் உண்மையை தான் உரைப்பான், ஜாதகர்க்கு பகையாவான் ஞான தங்கமே, ஜாதகர்க்கு பகையாவான் ஞான தங்கமே, அவன் ஊழ்வினை என்ன செய்வேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே. அதாவது என்னதான் நாங்கள் இவ்வளோத்தையும் கணிச்சு என்னதான் சொன்னாலும் அந்த ஊழ்வினையால் நீங்கள் ஜாதகர் என்ன சொல்கிறீங்க, அவர் என்னத்தை சொன்னாருன்ற மாதிரி சொல்லிட்டு போகிறீங்க. அப்படி இல்லை, அதுக்கெல்லாம் வந்து உங்களுடைய ஊ ஊழ்வினை தான் அதுக்கு காரணம். இன்னொன்று, கிரகங்களின் ஆகர்ஷண சக்தி இப்போ நம்ம தர்மராஜ் ஐயா சொன்னாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு கிரகத்தையும் நம்மளுக்கு சரியில்லை, கிரகம் வந்து சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சால் அதை வந்து நம்ம ஆகர்ஷணம் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்களா, சூரியன் சரியில்லை அப்படின்னா விருட்சத்தின் மூலம் ஆகர்ஷணம் பண்ணலாம். அதே அதே மாதிரி ஒரு அந்த மிருகத்தின் மூலம் ஆகர்ஷணம் பண்ணலாம். வே ஒன்றுமே வேணாங்க, அந்த நாள் தேதியை வச்சு ஆகர்ஷணம் பண்ணலாம். இப்போ ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி சூரியன் நல்ல இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா, சூரியன் நீச்சமானவங்க, அந்த சூரியன் நீச்சமானவங்களுக்கு சூரிய புத்தி வரும்போதோ சூரிய தசை வரும்போதோ என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு அந்த கண் சம்பந்தமாகவும் இருதய சம்பந்தமாகவும் பாதிப்பு ஏற்படும். அதாவது ராகு கேதுவோடையோ சனி கூடையோ சேர்ந்துருந்தாங்க அப்படின்னாக்கா இருதய சம்பந்தமான நோயும் கண் சம்பந்தமான நோயும் இது கட்டாயம் வரும். அப்போ வராமல் வராமல் தடுக்க முடியுமா? தடுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரியன் நல்லவரோடு சேரும்போதோ ஆட்சி உச்சத்தோடு இருக்கும்போதோ தன்சாரம் வாங்கும் போதோ அந்த நாள் வரும் பார்த்தீங்களா, அன்னைக்கு அந்த ஆகர்ஷண சக்தியை நாம் எடுத்து ஒன்றும் இல்லை, நீர் மூலமாக தான். அதாவது காய் நம்ம பிளட்டு பிளட் சர்க்குலேஷன் எப்படி இருக்குது, எப்படி இது பண்ணுறோம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் தானே சார் அதில் இது பண்ணுறோம். அப்போ அந்த காயில் அந்த ஆகர்ஷணம் இருக்குது அப்படின்னா நாம் அந்த ஆகர்ஷணத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், புரியுதுங்களா? அப்போ அந்த காய் நம்மளுக்கு உயிர் சக்தி அதிகமாக இருக்குது, மனிதனுக்கு வந்து உயிர் சக்தி அதிகமாக இருக்குது. அப்போ அந்த ஆகர்ஷணத்தை அந்த தேதியில் நல்ல முறையில் எடுக்கலாம். அப்போ அதாவது மரம் விருட்சம் வச்சு வந்து நாங்கள் வந்து அதை சக்ஸஸ் பண்ணியிருக்கோம் சார். ஒரு ஒரு பெண்ணிட்ட வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, குழந்தை இல்லை, நல்ல வசதியாக இருக்காங்க, திருமணம் நடை நடைபெற போது ஜாதகத்தை பார்த்தா குழந்தை பாக்கியம் இல்லைன்ற மாதிரி வருதுங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த விருட்ச சாஸ்திர முறைப்படி அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல அந்த அதுக்கேற்ற நாளை பார்த்து நாலு நட்சத்திரத்தோட அந்த விருட்சத்தை போய் ஊண்டி வைக்கணுங்க. தரையில் தரையில் தான் ஊண்டி வைக்கணும், தொட்டிலையெல்லாம் ஊண்டி வைக்கக்கூடாது. அப்போ அந்த தரையில் ஊண்டி வச்சு அதுக்கு அந்த கிழமை அந்த டைம் பார்த்து தண்ணி ஊற்றி பூமிக்கும் ஆகாயத்துக்கும் இந்த நீர் மூலமாகவும் அந்த ஆகர்ஷணத்தை எடுத்து சக்ஸஸ் பண்ணிட்டோம். அவங்க அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்து நல்லா இருக்காங்க. ஆனால் நல்லா இருக்காங்கன்னா அதாவது தெய்வம் ஒன்றை கொடுக்கல அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது, புரியுதுங்களா? அதுவும் அதையும் நம்ம பார்க்கணும். தெய்வம் வந்து ஒன்றை கொடுக்கல அப்படின்னா அது விதி. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த விதியை வந்து மா மாற்றுறோம். மாற்றி தான் அந்த விருட்சத்தை வச்சு அந்த மாதிரி அந்த பலனை எடுக்கிறோம் நம்ம. அப்படி எடுத்து அந்த இப்போ வந்து அந்த பொண்ணுகிட்ட குழந்தை இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்ட பொண்ணு இப்போ போய் ஏம்மா அந்த விருட்சம் வைப்போமா அப்படின்னா பயப்படுது. புரியுதுங்களா? அப்போ குழந்தைய ஆனால் அந்த ஆண்டவன் கொடுத்துட்டாரு, அது கூட ஒரு சிக்கலையும் சேர்த்து கொடுப்பாரு. ஆனால் நம்ம ஜெ ஜெயிக்கலாம் அப்படின்னா, ஆனால் அந்த திசைகள் வராமல் இருக்கணும். அந்த பாதிக்கிற திசை வராமல் இருந்து வராமல் இருக்குதான்னு அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த விருட்சத்தை வச்சோம்னாக்க, அதாவது முடியாத காரியத்தை கூட முடிச்சு விருட்ச சாஸ்திரம் மூலமாக நிறைவேற்றலாம் அப்படிங்கிறது எங்களுடைய, நாங்கள் அதை நிறைவேற்றி வேற வச்சுருக்கோம், நிறைவேற்றி வச்சுருக்கோம். இன்னொன்று ஜாதகம்ன்றது போன மீட்டிங்கில் நான் சொல்லியிருப்பேன், எனக்கு எங்கள் பையனை வந்து பெரிய ஜோதிடர் ஆவார்னு போட்டிருக்காங்க. நான் பார்க்கும்போது அது எனக்கு எதுவுமே தெரியலை. அப்புறம் எப்படிம்மா நீ இப்போ சோசியரான அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் வேணும்னுங்கள வேணும்லங்க. அப்போ ஐயா ஆணிலை பாலகிருஷ்ணன் ஐயா மொத மொத என்னைய வா இது வாழ்த்தும் போதே என்ன சொன்னாங்க, அழகர் மலையையும் சேர்த்து சொன்னாங்க. அழகர் மலையை சொன்னதோடு விடாமல் ராக்காச்சி அப்படின்னு சொல்லி அந்த இவர் அந்த அந்த அம்மாவையும் சேர்த்து சொன்னாங்க. எனக்கு மொத மொத ரெண்டாயிரத்தில் அந்த இடம் நான் ஸ்ப்ரிங் கம்பெனி வச்சு முப்பது பிள்ளைகளுக்கு வேலை பார்த்து கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போ தான் எனக்கு அந்த அருளை கொடுத்தாங்க. நான் அந்த பழமுதிர்ச்சோலையிலேருந்து மேலே ஏறி, அதாவது இந்த பிள்ளைகளை பூரா வந்து எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, ஒரு மாதம் அந்த பொம்பளை பிள்ளைங்களை பூரா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவேன். மாத கடைசி முப்பத்தொன்னாந்தேதி. இன்னொரு மாதம் என்ன பண்ணுவேன், அந்த பிள்ளைங்களை பூரா தேட்டருக்கு படத்துக்கு பழைய படத்துக்கு கூட்டிகிட்டு போவேன். இப்போ இந்த மாதிரி அந்த பிள்ளைங்களை ஒரு உற்சாகப்படுத்திகிட்டு இருந்தேன். அப்போ அழகர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது என்ன நடந்துச்சுங்கன்னா, பழமுதிர்ச்சோலையிலேருந்து நாங்கள் மேலே ஏறும்போது ஒரு பெரிய சித்தர் ஆறடி இருப்பார். அவ்வளோ அவ்வளோ உயரமான மனிதரை நாங்கள் பார்த்ததே இல்லை. இது உண்மைங்க. அந்த அழகுமலையான் சாட்சியாக உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இதை ஆறடி இருக்கும். ஆறடிக்கு மேலே ஒரு சூலாயுதமாக அவர் கையில் வச்சுருந்தார். வச்சிருந்தவர் அப்படி என்னை நான் நான் அப்படி ஏறி போகிறேன், அவர் மேலே இருந்து இறங்கி வர்றாரு. இறங்கி வரும்போது நின்றுட்டு அப்படியே டக்குன்னு நின்றுட்டு என்னென்னமோ சொல்கிறாரு. நாங்கள் நான் முதல்ல இணையன்னு நினைக்கல, அந்த ஆசீர்வாதம் எனக்கு தான் அவர் சொல்கிறாரு அப்படின்னு நான் முதல்ல நினைக்கல. அதனால பாதி தான் வந்து அவர் சொல்லிட்டாரு. நான் பின்னாடி திரும்பி பார்க்குறேன், எல்லா பக்கமும் திரும்பி பார்க்குறேன், ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு யாருமே இல்லை. ஆக எனக்கு தான் அவர் வந்து அந்த சூலாயுதத்தோட சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இல்லை என்னென்னமோ சொன்னார். சொன்னது ரெண்டு தான் எனக்கு கடைசியாக நம்மளேன்றதுனால முதல்ல நான் நல்லா கவனிக்கலை. அப்புறம் கடைசியாக கவனிச்சது, நான் உன் வீட்டை தேடி வர்றேன், அப்படி வர அப்படி நான் வர முடியலை, நீ நான் உன் வீட்டை தேடி வர்றேன், நீ வைக்கணும், அப்படி நீ வைக்கலைன்னா நான் வந்து உன்னைய கூப்பிட்டுக்கிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. கடைசியாக நான் கவனித்தது அதுதான் கவனித்தேன்.
அப்போ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிட்டாரு. நான் உடனே எங்கள் பையனை விட்டு என் மகனை விட்டு அந்த பணத்தை, ஏய் ஒன்று இவ்வளவு சொன்னார்ரா, எதுவுமே நம்ம கொடுக்கல அவருக்கு காணிக்கையா, இதை போய் கொடுத்துட்டு வாடான்னு சொல்லி இந்த இப்படி தான் போனவர்கிட்ட கொண்டுட்டு போகிறோம், அவரையும் காணோம், அந்த பணத்தையும் அவருக்கு நான் கொடுக்க முடியலை. அப்போ நான் வீட்டுக்கு வந்த நான் வந்து மறந்துட்டேன். மறு வெள்ளிக்கிழமை ஒரு அக்னி சட்டியோட ஒரு ஆண் தான் வந்தார். அப்பவும் வந்துட்டு ஞாபகப்படுத்துகிறாரு. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, ஆமாம் அழகர் மலையில் ஒருத்தர் தீட்சை சொல்லி இப்படி சொன்னாரே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்துட்டாரேன்னு சொல்லி நான் பயந்துட்டு என்ன பண்ணுறேன், உடனே இது பண்ணுறேன். அப்போ அன்னைக்கு வந்து கனவை வந்து எப்பவுமே யாருமே நம்ம ஜோதிடர்கள் அசால்ட்டாக விடாதீங்க. கனவுல சொல்வது உண்மை. நம்மளுக்கு வந்து சொல்லுது அப்படின்னா அது நம்மளுக்கு ஏதோ ஒரு உண்மையை உணர்த்துதுன்னு அர்த்தம். அப்போ அன்னைக்கு நான் படுத்திருக்கேன். அப்போ உடனே நான் அவருக்கு காணிக்க போட்டு, வீடு வந்து காட்டுக்குள்ளே இருக்குது, அதாவது தள்ளி இருக்குது, ஒரு கிலோ கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அக்குன் சிட்டியோடு அவர் அந்த அதுக்குள்ளே வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை. ஆனாலும் வந்துட்டார். வந்துட்டு எங்கிட்ட இது பண்ணுறாங்க. நாங்கள் அந்த காணிக்கையை கொடுத்துட்டு அன்னைக்கு படுத்து தூங்குறேன். கனவுல வந்து என்னைய வையே அப்படின்னு சொல்லுது சாமி. எப்படிம்மா நான் உங்களை வந்து என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க, காட்டுக்குள்ளே இருக்கமே, நீங்கள் வந்து வைங்க வைங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, நான் இப்படியே கேட்குறேன் சாமியை. ஒரு வீடு நான் கூழ் காய்ச்சினா கூட வாங்கி குடிக்க ஆள் இல்லை, நீங்கள் வந்து என்னடானா சாமியை வையி இவரை வையின்னு சொல்கிறீங்களே எப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன் எதுத்தேன் அந்த அம்மாட்ட. இதை சொன்ன நீங்களே யார் அதாவது சரிங்கம்மா நான் வைக்கிறேன், ஆனால் இந்த இடம் பூரா வீடாகணும். இதை நடந்தது சார், உண்மை சார். இந்த இடம் பூரா வீடாகட்டும், இல்லை கூழ் வாங்கி குடிக்க ஆள் வரட்டும், நான் கோயில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி அது ஒரு மாதத்துக்குள்ளே அது வீடாயிருச்சுங்க சார், எல்லாமே வீடாயிருச்சு. நான் கூழ் கா காய்ச்சுறேன், சாமிக்கு வந்து கூழ் காய்ச்சுறேன். காய்ச்சும் போது அந்த வீடு கட்டுறதுக்காக லாரியில் வருவாங்க பார்த்தீங்களா, எப்போவுமே செங்கல் மணல் கொண்டுட்டு வருவாங்கல்ல, அதில் ஒரு நாலஞ்சு பேர் தான் வருவாங்க. அன்னைக்கு ஒரு லாரியில் பத்து பேருன்னு சொல்லி ஒரு முப்பது நாற்பது பேர் வந்துட்டாங்க. வாங்கின கூழுக்கும் வச்ச கூழுக்கும் அவங்க நல்ல முறையில் சாப்பிட்டு அதை இது ப இது பண்ணிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி கூ வந்தது. இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக அன்னைக்கு அன்னைக்கு கோயில் வச்சு முடித்த பேர் ராஜராஜேஸ்வரி அம்மன் சாமிக்கு பேர். கருப்பசாமியும் சுடலமாடனும் காவல் தெய்வமாக இருக்காங்க. ஆலமரமும் இது அரச மரமும் வேப்பம் வேம்பும் சேர்ந்து இருக்குது. அது சொந்தமாகவே அம்மாவை வச்சு இன்னைக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு அந்த அம்மாவை வச்சு.
வச்சு அது நடந்துட்டுருக்கு. அப்போ அது என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த கனவுல சொன்னது நடந்துச்சுங்க. இப்போ எங்கள் ஊர்லேயும் பதிமூணு வருஷம் பிள்ளை இல்லாதவங்களுக்கு ஸோ உடனே ஒன்றுமே இல்லை, வாக்கு மட்டும்தான், சொல்வாக்கு மட்டும்தான் சொல்லி குழந்த பிறந்திருக்கு. அதை வந்து நம்ம வீடியோவாக எடுத்து உங்களுக்கு அதை அப்ரோச் பண்ணணும்னாலும் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க வேலைக்கு சொல்லி. அப்படி தான் எனக்கு இந்த ஜோதிடம் ஒரு நாள் ஒரு புக்கை எடுத்து மூணு நாள் நான் இரவும் பகலும் தூங்கவே இல்லை. கையில் எடுத்தேன். கண ஏற்கனவே என் கம்பெனி வச்சுருக்கிறதுனால அந்த கால்குலேட்டர் இருந்துச்சு என்னட்ட. அப்போ அந்த இதை ஒன்று படிக்கிறேன், ரெண்டு படிக்கிறேன், மூணு படிக்கிறேன், கம்ப்ளீட்டாக படித்து மூணே நாளையில் கையிலே எழுதுவேன் சார். அதாவது இப்போ வந்து நம்ம ஜாதகத்தை வந்து ரைட்டிங்கில் கம்ப்யூட்டர்லேயே போய் எடுக்கிறோம், அதெல்லாம் கிடையாது. நான் க மனக்கணக்கிலேயே போட்டு அம்புட்டு கணக்கையும் போட்டு ஜாதகமே எழுதி முடிச்சிட்டேன் சார். இதுக்கு மூணு நாள். இது ஏதோ ஒரு தெய்வத்தின் அருளால். இதே மாதிரி புஷ்கரணி, அதாவது திருநெல்வேலி ஆற்றுல வந்து புஷ்கரண நவாம்சம் நடந்துச்சு இல்லைங்க. நம்ம பிரதமர்லேருந்து எல்லாருமே நம்ம முதலமைச்சர்கள்லாம் வந்தாங்க. அந்த இதில் வந்து இளஞ்சியில் வச்சு எனக்கு ஒரு சித்தர் ஆசீர்வாதம். இப்படி மூணு இடத்துல வந்து ஒரு சித்தர் ஆசீர்வாதத்தினால தான் நான் இந்த ஜாதகத்தை சொல்கிறேன். சொல்கிறதெல்லாம் நல்ல முறையில் நடக்குது, நல்லாவும் இருக்கிறாங்க என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
நமது மதுரையை சார்ந்த வைரமணி அம்மா அவர்கள் ரஜினி மாதிரி சொல்கிறத தான் செய்வேன், செய்கிறத தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்துக்கிட்ட டைமை மிக அழகாக சுருக்கமாக அப்படியே நாளுக்கு நாள் அப்படியே மெருகாயிட்டே வருது பார்த்தீங்களா?